හරි නේද නං? ෂොට් එක ගන්න ඔක්කොම රෙඩි නේ? හරි ඔන්න පළවෙනි ටේක් එකට යන්. හරි ඔන්න රෙකෝඩින් ඇක්ෂන්. Right, nice. මේ මල්ලි ඒක හොඳට ආවනේ.
මේ මේ සෙට් නෑ පොඩ්ඩක් තාත්වික මදි.
සෙට් නෑනේ. ආ රයිට් මේ. අපි තව පාරක් ගමුද? ඔන්න රෙකෝඩින් ඇක්ෂන්. ඒක නම් මරුවටම ආවා. ඒක නම් හොඳට ආවනේ. ඒක එල්ල කිරියා. මේ මේකට මේකට ඔස්කා කෙලින්ම ෂුවර්.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. ரெண்டு நாட்கள் நடந்த சம்பவங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கு. அது மிக முக்கியமாக நேற்று வைரலான சில காணொளிகள் வந்து அதை பத்தி பேசுறதுக்கு நிறைய இருக்கு, நிறைய பேச முடியாது. ஒரு நான்கு காணொளிகள் வைரலாக இருந்தது. அதுக்கு வந்து ஒவ்வொருத்தருடைய என்ன சொல்றது, ஒவ்வொரு கருத்துக்கள் வந்து வித்தியாசப்படும். நீங்க ஒண்ணு நினைப்பீங்க, அவங்க ஒண்ணு நினைப்பாங்க. ஆனா நேத்து வைரலான ஒரு பர்டிகுலர் காணொளி வந்து எல்லாரையும் வந்து முகம் சுளிக்க வச்சுது. எல்லாரும் என்னடா இது, என்ன மாதிரியான ஒரு மனநிலை, மனிதனுடைய மனநிலை இப்படியும் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்க வச்சது. அந்த அளவுக்கு ஒரு காணொளி. உங்களுக்கு தெரியும், டூ டேஸ் முன்னாடி வந்து இலங்கையினுடைய சிங்கள சினிமாவின் ராணி, queen of Sri Lankan cinema or queen of Sinhala cinema அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெருமைக்குரிய நடிகை மாலினி பொன்சேகா அவர்கள் தன்னுடைய எழுபத்தெட்டு வயதுல இறந்து போனாங்க. ஆனா நிஜமாவே ஒரு விஷயம் சொல்லி ஆகணும், நம்ம எல்லாருமே வந்து பேசுவோம், இந்த சினிமான்னா வந்து தெற்காசியாவில இருக்கக்கூடிய அளவுக்கு மிகவும் பிரபலமானது வந்து இந்த சவுத் இந்தியன் சினிமா. அதாவது வந்து பாலிவுட், ஹாலிவுட், இல்லைன்னா கோலிவுட். கோலிவுட் தான் அதிகமாக பேசப்படுது தமிழ் மக்கள் மத்தியில. நம்மளுடைய இந்த சிங்கள மக்கள் மத்தியில வந்து பாலிவுட் இண்டஸ்ட்ரியை தாண்டி தமிழ் அவர்களுடைய சினிமா பாணி வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். என்னதான் நீங்க இலங்கையில வந்து படம் எடுத்தாலும் வந்து ஒரு தென்னிந்திய திரைப்படம் போல வருமா, கோலிவுட் மூவி மாதிரி வருமா அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர். இப்போ அதை தாண்டி பல சிங்களவர்கள் வந்து ஹிந்தி சினிமாவை பார்க்க தொடங்கினாங்க, பாலிவுட் பக்கம் போக தொடங்கினாங்க. போக தொடங்கினதுல இருந்து இப்போ ஒரு பத்து வருட கால பகுதியில் உள்ள மாற்றம் எப்படின்னா, ஒரு சிங்கள சினிமாவை எடுத்துக்கொள்ளும் பொழுது ஒரு ஒரு உரையாடல் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், காட்சிப்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னும் பொழுது ஒருத்தர் பேசி அடுத்தவர் அதுக்கு பதில் கொடுக்கறதுக்கு ஒரு இருபது செகண்ட் சரியாகும். ரொம்ப ஸ்லோவா இருக்கும். மலையாள சினிமாக்கள் போன்று சிங்கள சினிமாவும் நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி தான் பல்வேறுபட்ட திரைப்பட விழாக்களுக்கு அனுப்புவதற்காக இயற்கையான முறையில வந்து தயாரிச்சு ஸ்கிரீன் ஸ்கிரீன் பிளே அமைச்சு அதுக்கான ஒரு க திரைக்கதையை வந்து உருவாக்கியிருப்பாங்க. அப்படிப்பட்ட சினிமாக்கள் நம்ம நாட்டில் இருக்கு. ஆனா வந்து நம்ம நாட்டில் வந்து சிங்கள சினிமா வந்து பெருசா தமிழ் பேசக்கூடியவங்க பார்க்கறது கிடையாது. அதுதான் இங்க உண்மையான விஷயம். சிங்களவர்கள் மத்தியில அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு, அது அவங்களுடைய பார்வை வந்து வேறுன்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஆஹ் இந்த பாலிவுட் சினிமா பக்கம் வந்து சிங்களவர்கள் திரும்பிய கதை எப்படின்னா, அந்த ஆடை வடிவமைப்பு, சில ஹிந்தி நாடகங்கள் எல்லாம் வந்து சிங்கள மொழிக்கு மாற்றம் பட்டு ஒளிபரப்பினாங்க, டெலிகாஸ்ட் பண்ணாங்க. பிரைம் டைம்ல வந்து டெலிகாஸ்ட் பண்ணாங்க. இப்போ நீங்க சிரச டிவி, ஹிரு டிவி எல்லாம் எடுத்தீங்கன்னு சொன்னாக்கா வடக்குல தயாரிக்கக்கூடிய, இந்தியாவில் வந்து நார்த் சைட்ல தயாரிக்கக்கூடிய டிராமாக்கள், ராமாயணமாக இருக்கலாம், மகாபாரதமாக இருக்கலாம், இல்லைன்னா காதல் கதைகளா இருக்கலாம். இந்த கசௌதி சிந்தாஜிக்கு அப்படின்ற ஒரு நாடகம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு டைம்ல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் வந்து பிரவீனா அப்படிங்கிற பேர்ல வந்தது. மகாகேதர அப்படிங்கிற ஒரு நாடகம். இப்படி ஒவ்வொரு பலப்பட்ட நாடகங்கள் சிங்கள மொழிக்கு வந்து மாற்றப்பட்டு இங்க டெலிகாஸ்ட் பண்ண உடனே இங்க உள்ள சினிமாக்கு அடிக்ட் ஆனவங்க, நடிகர்கள், நடிகைகள், சிங்கள சினிமா நடிகைகள் வந்து அவங்களுடைய பாணி, அவங்களுடைய அட்டையர், அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல், அவங்கள க்ரூம் பண்ணிக்கிட்ட விதம் கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. முன்னாடி பார்த்தா இவங்க சிங்கள நடிகை அப்படின்னு தெரியும். நான் அவங்களுடைய அந்த அந்த ஒரு பாரம்பரிய உடை இருக்கும், ஒரு கீழே வந்து சீத்தை மாதிரி உடுத்து மேல வந்து ஒரு பிளவுஸ் மாதிரி போட்டு அப்படி இருக்கும்போது அவங்க சிங்கள நடிகை நடிகைன்னு தெரியும். ஆனா இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இவங்க சிங்கள நடிகையா ஹிந்தி நடிகையா அப்படின்னு சொல்ற அளவுக்கு கொஞ்சம் யோசிக்க வேண்டிய அளவுல அவங்களுடைய அவுட்ஃபிட் லுக் எல்லாமே இருக்கும். அவங்களோட ஃபிகர் வந்து அப்படி இருக்கும். ஏன்னா எல்லாமே ஒரு ஹிந்தி மெத்தடுக்கு, ஒரு பாலிவுட் மெத்தடுக்கு மாறின காலகட்டத்துல தான் சிங்கள சினிமா இப்ப போயிட்டு இருக்கு. ஆனா கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட சிங்கள சினிமாவுல பல நடிகர்கள் நடிகைகள் வந்து உருவாகியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல நூற்றி நாற்பது படத்துக்கு மேல நடிச்சு சிவாஜி கணேசன் அவர்களோட நடித்த ஒரே ஒரு நடிகை அப்படிங்கிற பேரு, சிங்கள நடிகை அப்படிங்கிற பேர் வந்து மாலினி பொன்சேகா அவர்களுக்கு மாத்திரம்தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு நடிகை வந்து மறைஞ்சிட்டாங்க. அவங்க அரசியல்ல இருந்தாலும் அரசியலை பெரிய அளவு அவங்க வந்து ஒரு ப்ரெஷர் வந்து காமிக்கல. ஆனா சினிமா பக்கம் வந்து அவங்க பல பேரை ஈர்த்திருக்காங்க அப்படிங்கறத அவங்களோட ஃபியூனரல்ல தான் பார்க்க முடிஞ்சது. என்ன மனுஷன்பா, என்ன வாழ் வாழ்வு வாழ்ந்திருக்காங்க அவங்க. தூய்மை பணியாளர்கள் கூட கடைசி நேரத்துல வந்து மாலினி பொன்சேகா அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினதை காணக்கூடியதா இருந்து. நான் ஒரு புகைப்படம் காமிக்கிறேன் பாருங்க. கொழும்புல இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் கூட மாலினி பொன்சேகா அவர்களை விரும்புறாங்க அப்படின்னாக்கா ஒரு நல்ல நடிகையா அவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மாத்திரம் இல்லைங்க, இலங்கையில இருக்கக்கூடிய எல்லா நடிகைகளும் எல்லா அரசியல்வாதிகளும், அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உட்பட பிரதமர் ஹரிணி அமரசூரிய, மஹிந்த ராஜபக்சேல இருந்து ரணில் விக்ரமசிங்கேல இருந்து ஒட்டுமொத்த அரசியல் தலைகளுமே வந்து அந்த ஃபியூனரலுக்கு வந்தாங்க. இப்ப நீங்க ஒரு விஷயம் நினைச்சுக்கோங்க, ஒரு சில அரசியல்வாதிகள் இறக்கும் பொழுது, இப்ப முன்னாடி பொதுஜன பெரமுனுடைய எம்பி வந்து சனத் நிஷாந்த் அவர்கள் இறக்கும் பொழுதெல்லாம் வந்து ஆளுங்கட்சியில இருந்து யாருமே போகல. சில அரசியல்வாதிகளினுடைய ஃபியூனரலுக்கு யாருமே போக மாட்டாங்க. ஆனா இந்த இடத்துல வந்து பாருங்க, இவங்க அரசியல்வாதியாகவும் இருந்திருக்காங்க, ஒரு சினிமா நடிகையாகவும் இருந்திருக்காங்க. எல்லாருமே பாரபட்சம் இல்லாம அந்த ஃபியூனரலுக்கு போன கதை. நேத்து இறுதி கிரியைகள் வந்து இண்டிபெண்டன்ஸ் கேர் அப்படிங்கிற சுதந்திர சதுக்கத்துல வந்து நடைபெற்றது மழைக்கு மத்தியில.
எவ்வளவு ஆட்கள், அப்பா என்னப்பா இவ்வளோ பேர் போயிருக்கீங்க. ஒரு தென்னிந்திய நடிகை நடிகர்களுடைய ஃபியூனரல் மாதிரி நேற்று இருந்தது. கொழும்புல வந்து நான் ஒரு பயணம் போய் வரக்கிட்ட பார்த்தேன், எல்லாமே வெள்ளை ஆடைகளோட ரோட்ல உலாவிட்டு இருக்காங்க. எனக்கு தெரியுது இங்கே தான் போயிட்டு வந்திருப்பாங்கன்னு கொடையும் எடுத்துட்டு அந்த மழைக்குள்ள இவ்வளவு மக்கள் அப்படின்னும் பொழுது அவங்க ஒரு மனித கூட்டத்தை வந்து சம்பாரிச்சிருக்காங்க அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயமாக இருக்கலாம். இது அவங்களுடைய ப-, தனிப்பட்ட குணங்களுக்கு தாண்டி அவங்க ஒரு ஒரு ஃபேம் வந்து ஒரு கிரியேட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு பப்ளிசிட்டியை கிரியேட் பண்ணிருக்காங்க. அவங்களாவே அவங்களுடைய திரைப்படங்கள் மூலமாக ஒரு ஒரு culture, cult film cinema cinema வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பேர் இருக்கு. இந்த ஃபியூனரல்ல பல பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா தனக்கு ஒரு பப்ளிசிட்டியா பயன்படுத்திருக்காங்க. இப்ப நான் சொல்ல வர கதை அதுதாங்க. அப்படிப்பட்ட ஒரு நடிகைன்னு சொல்லலாம். இப்படி இருக்கவே கூடாது மனுஷன் அப்படிங்கிறதுக்கு நேத்து வெளியான ஒரு வீடியோ தான் காரணம். அதுல வந்து அந்த நடிகையினுடைய பேரு நான் சொல்றேன், நான் சொல்றதுக்கு வந்து யோசிக்கல மாட்டேன். நிர்தா உயன் ஹேவா. இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த ஃபியூனரலுக்கு வந்து ஃபிலிம் கோஆபரேஷன்ல வச்சிருந்தாங்க இல்லையா, அவங்களுடைய க-, இறுதி ஃபர்ஸ்ட் அவங்களுடைய வீட்டுல வச்சிருந்தாங்க, மாதிவேல ஏரியாவில் இருக்கக்கூடிய அவங்களுடைய வீட்டுல வச்சு, அதுக்கப்புறம் வந்து மக்கள் அஞ்சலிக்காக பொதுமக்கள் வந்து அவங்கள பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தேசிய திரைப்பட கூட்டு ஸ்தாபனத்துல அவங்களுடைய உடலை வந்து வச்சிருந்தாங்க. அங்க வந்து இந்த நிர்தா உய-, உயன் ஹேவா உட்பட சில நடிகைகள் போறாங்க. போயிட்டு என்ன பண்றாங்கன்னா, நான் வந்து ம, இப்படி இப்படி வந்து கையேந்தி இப்படி கும்பிடுறேன், நீ என்ன பண்ணு, அப்ப எடு போட்டோ எடு, ஓகேவா, ஓகே நான் இப்ப ரெடி ஆகிறேன் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ஷன் காமிக்கிறாங்க. அதாவது மாலினி பொன்சேகா அவர்களுடைய உடலுக்கு முன்பாக இன்னொருத்தர் அவங்க கூட்டு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் அவங்க, இந்த பக்கம் இவங்க. ஓகே நான் ரெடி ஆகுறேன், நீ இப்ப இப்போ போட்டோ எடு அப்படின்னு சொல்ற மாதிரி ஆக்ஷன் சொல்லி அதுக்கு ரியாக்ட் ஆகிற மாதிரி அவங்க அந்த கையை எடுத்து இப்படி வணங்கி அஞ்சலி செலுத்திய விதம் வந்து யாரோ ஒருத்தருடைய கேமராவில கேப்சர் ஆகியிருக்கு. அவங்கள வச்சு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க இன்னைக்கு சிங்களவர்கள். மனுஷியா நீ முதல்ல, பொம்பளையா நீ முதல்ல. அவங்களுடைய பெருமைக்கும் அவங்களுடைய புகழுக்கும் அவங்க கலைத்துறைக்கு ஆற்றிய சேவைக்கும் இவ்வளவு மக்கள் வந்து அந்த இடத்துல நெருங்கி பார்க்க முடியாத அளவுக்கு ஓ, எப்படா நமக்கு சான்ஸ் கிடைக்கும் அவங்கள கடைசியா பாக்குறதுக்குன்னு சொல்லி பார்த்துட்டு போறாங்க. நீ பக்கத்துல உள்ள ஒரு முதிய பெண்மணியை தள்ளி விட்டு நீ ஒரு வணக்கம் சொல்ற விதம் இருக்கு இல்லையா, அந்த கையை கூப்பி அவங்க வந்து ஒரு வன ஒரு ஒரு ஆக்ஷன் ஒண்ணு போடுவாங்க. அதுல பாத்துங்க, அவங்களுடைய அந்த அவங்களுடைய ஆஹ், ஆஹ், என்ன சொல்ற ஒரு ஒரு ஸ்டைலா இருக்கும். அது ஸ்டைல் இல்ல, மொக்குத்தனமாக இருக்கும். யாராவது போய் ம அதாவது அஹ், இறப்பு வீட்டிலே, அதாவது இறுதி சடங்கு நடக்கிறதுக்கு முன்பாக அவங்களுடைய பயணமே அவங்களுடைய குடும்பத்தாருக்கே அது மிகப்பெரிய ஒரு இழப்பாக இருக்கிற தருணத்துல அவங்க ஒரு நடிகை என்பதை தாண்டி பல சகோதரிகள் பதினோரு பேரோட பிறந்தவங்க, அவங்க மூணாவது பிள்ளையாக இருக்காங்க. எத்தனை பேர் அவங்களுடைய கூட பிறந்த உறவினர்கள் அங்க அழுது அழுது இருந்துகிட்டு இருக்கும் பொழுது அந்த இடத்துல போயிட்டு, அதுவும் அது ஃபியூனரலுக்கு போற மெத்தட் ஒண்ணு பாருங்களேன், முடிய ஸ்ட்ரைட் பண்ணி அதை அப்படியே விட்டு அதுக்கு அங்க ஒரு மேக்கப்பு போட்டு ஏ இந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு உண்மைக்கு புறம்பாக ஒரு நடிப்பாக அந்த இடத்துல வந்து தென்பட்டது. அந்த இடத்துல இன்னைக்கு சிங்கள சினிமாக்காரர்கள் பல பேர் அந்த பெண்மணியை வந்து என்ன நீ இப்படியும் இருப்பியா நீ முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் மிஸ் ஃபியூனரல் அப்படின்னு சொல்லிட்டு மீம்ஸ் அடிச்சு போட்டாங்க. நான் வேணா காமிக்கிறேன் பாருங்களேன். அப்போ நீ யோசிச்சு பாருங்க, ஒரு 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 இக்கட்டான ஒரு நிலைமையில நம்ம வந்து அங்கேயும் போய் செல்ஃபி எடுப்பீங்களா அப்படிங்கிறதுதான். இது இந்த நிர்தா உயன்ஹேவா விஷயத்துல மத்த மாத்திரம் இல்லைங்க. அந்த வீடியோ நான் நேத்து ஃபேஸ்புக் ஓபன் பண்ணாலே அந்த நிர்தா உயன்ஹேவாவினுடைய பிக்சர்ஸ் தான் நிறைய வந்துட்டு இருக்கு. அந்த நடிகையினுடைய போட்டோஸ், வீடியோஸ். என்னப்பா இது, என்ன நீ பண்ணி வச்சிருக்க, அவ்வளோ பெரிய ஒரு ஒரு லெஜெண்ட்க்கு முன்னாடி நீ போயிட்டு நீ இப்படியெல்லாம் நடிச்சிருக்கியே, இந்த இடத்துல நீ நடிப்பியா, என்ன மனசு வந்துச்சு உனக்கு அந்த இடத்துல போய் நீ வந்து உன்னுடைய நீ வந்து நீ உன்னோட ப்ரெசன்ஸை வந்து நீ அங்க காமிக்கணும் அப்படின்னா நீ போய் பேசாம நின்றுட்டு வந்துரு. அதை விட்டு நீ அங்க போய் நடிச்சு நீ இப்படி எல்லாம் ரியாக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உன்னையால ஒட்டுமொத்த சிங்கள சினிமா நடிகர்கள் நடிகைகளுக்கே கே கேடு, வெக்க மானம்ன்ற மாதிரி எல்லாம் போயிருச்சு, நீ அப்படி பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு எழுதி தள்ளிட்டு இருக்காங்க சிங்கள சினிமாவினுடைய வாசகர்கள் அப்படின்னு சொல்லலாம். இது நேற்று ரஞ்சன் ராமநாயக் அவர்களும் ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தார். என்னன்னா, நேற்று சுதந்திர சதுக்கத்துல அவர்களுடைய உடல் வந்து வைக்கப்பட்டிருந்தது, மாலினி பொன்சேகா அவர்களுடைய உடல் வைக்கப்பட்டிருந்தது. அதோட அங்கதான் வந்து தகனம் செய்யப்பட்டது. மேல ட்ரோன்ல எல்லாம் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அவங்களுடைய அந்த சின்ன வயசுல இருந்து அவங்க பெரிய ஆள் ஆகும் வரைக்கும் இருக்கிற அந்த எவல்யூஷன் அதெல்லாம் வந்து காமிச்சு காமிச்சு அதை வந்து திரையிட்டு இருந்தாங்க மேல வானத்திலேயே. அது நல்லா இருந்தது. அப்ப அந்த இடத்துல வந்து ரஞ்சன் ராமநாயக் அவர்கள் இலங்கையில இருக்கக்கூடிய பெரிய சினிமா தலைகள்லாம் இருப்பாங்க இல்லையா, இவங்கெல்லாம் போறாங்க. போன டைம்ல ரஞ்சனே ஃபியூனரலுக்கு போயிருக்காரு. அவரை சுத்தி ஆயிரம் பேர் அவரை வச்சு செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல நின்று. அப்ப அவரு ஒரு போஸ்ட் கூட போட்டிருக்காரு, அந்த இடத்துல நான் வேணாம் அப்படின்னு சொன்னா, இல்ல இப்ப செல்ஃபி எடுக்காதீங்கன்னு நான் அந்த இடத்துல சொல்லியிருந்தா என்ன வந்து பெருமைக்காரன்னு சொல்லுவாங்க, இவனுக்கு பெரிய பெருமைன்னு சொல்லுவாங்க, ஒன்னும் பண்ண முடியல, இதுதான் நிலைமைன்னு சொல்லிட்டு அவர் ஒரு போட்டோ ஒண்ணு போட்டிருக்காரு ரஞ்சன் ராமநாயக் அவர்கள். இது வந்து இப்ப நிறைய சினிமா பிரபலங்கள், இது வந்து பொதுவாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம். நீங்க யோசிச்சு பாருங்க, பல சினிமா பிரபலங்களினுடைய இறப்புக்கு உச்ச இடத்துல இருக்கக்கூடிய சினிமா தலைகள். இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ் சினிமாவை எடுத்துக்கிட்டோம்னா சவுத் இந்தியனுடைய சினிமா பாணியில நம்ம பேசணும்னா அந்த பக்கம் போய் இது பத்தின கொஞ்சம் ஆழமாக ஒரு வார்த்தை சொல்லணும்னா, இப்போ லாஸ்டா வந்து ஒரு பெரிய தலை இறந்து போனார், விஜயகாந்த் அவர்கள் வந்து இறந்து போனாங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்பாக. அப்போ ஒரு சில சில தமிழ் நடிகர்கள் அந்த பக்கம் போகல. நீங்க இப்ப அஜித்குமார் அவர்கள் வந்து போகல. அப்ப அதுக்கு வந்து பல விமர்சனங்கள் வந்தது. என்னதான் இருந்தாலும் அஜித்குமார் அந்த இடத்துக்கு போய் இருக்கணும், கடைசியில போகலை. அவர் ஒரு வேளை மறைமுகமாக போயிருக்கலாம், வீட்டுக்கு போய் ஆஹ் மனைவியை பார்த்திருக்கலாம். ஆனா லாஸ்ட் அந்த இறுதி கிரிகைகள் போதோ பார்க்கவோ போகல. அப்படின்னும் பொழுது அஜித்குமாரனுடைய இடத்துல வந்து என்ன மாதிரியான ஒரு மைண்ட் செட் இருக்கும், இந்த இடத்துல நம்ம போனோம் அப்படின்னா கடைசியில நம்மளோட செல்ஃபி எடுக்கிற இட எடுப்பாங்க. ஆனா அது அடுத்தவங்களுக்கு அது சரியில்லாம போயிடும். இந்த ரசிகர்கள் ரசிகைகள் வந்து நம்மளை பக்கம் தான் கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்களே ஒழிய ஃபியூனரல் பக்கம் இது பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த இடத்துக்குள்ளே போய் அவரோட எப்பயாச்சும் ஒரு செல்ஃபி எடுத்துட மாட்டோமான்னு ஏங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்ப இந்த மாதிரியான ஒரு இடத்துல இங்க ஸ்ரீலங்கா வச்சு பார்க்கும் பொழுது மாலினி பொன்சேகா அவர்களுடைய அந்த ஃபியூனரல்ல நடந்த விஷயமும் இதுவாக தான் இருக்கு. தன்னை வந்து ப்ரமோட் பண்ணிக்கணும், தன்னை வந்து தான் இப்ப அவங்கள வந்து வணங்குற மாதிரி, தான் அவங்களுக்கு அஞ்சலி செலுத்துற மாதிரி, லாஸ்ட் ரெஸ்பெக்ட் பண்ற மாதிரி மீடியாவுக்கு காமிச்சுக்கணும், அதை கரெக்டா பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பொம்பளை எல்லா அது அதுக்கு ஒன்றும் விளங்கலை போல. என்னன்னா நம்ம மட்டும்தான் இதுல வந்து கேமரா வச்சிருக்கோம்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம மட்டும்தான் ஒரு ஆளை வந்து மொபைலோட கூட்டிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்கோம். சுத்தி உள்ளவங்க எல்லாமே கையில கேமரா வச்சிட்டு இருக்காங்க. சொல்றது ஆக்ஷன் சொல்ல சொல்றோம், நடவடிக்கைகள் எல்லாமே கேப்சர் ஆகும்னு கூட அந்த மனுஷிக்கு தெரியல போல. என்ன விதமான பொம்பளைகளா இருப்பாங்க, அந்த பொம்பளைகளால தான் பாதி பிரச்சனை. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாலினி பொன்சேகா அவர்களுடைய இந்த மரணம் மறைவு ஒரு ஒரு நிரப்ப முடியாத ஒரு இடைவெளின்னு கூட நிறைய பேர் போட்டிருக்காங்க. சில ஜனாதிபதி அவர்கள் கூட ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு, சில இழப்புகளை வந்து ஃபில் பண்ணிடலாம், ஆனா ஒரு சில இழப்புகளை வந்து ஃபில் பண்ணிட முடியாது. இன்னைக்கு எத்தனை சிங்கள நடிகைகள் வந்தாலும் மாலினி பொன்சேகா அவர்களுக்கு நெருங்க முடியாது, அந்த அளவுக்கு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுடைய சைட்ல இப்ப நம்ம தான் சொல்லியிருக்கோம் இல்லையா, சிங்கள சினிமா வந்து தமிழர்கள் வந்து தமிழ் பேசக்கூடியவர்கள் வந்து அதிகமாக பார்ப்பதில்லை. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, பஸ்ல போகும்பொழுது தென்னிந்திய பாடல்களை எடுத்து சிங்களவர்கள் வந்து தமிழால படிப்பாங்க. ஏண்டா கொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு இருக்கும். லாங் டிராவல் போயிட்டு இருப்போம், நல்ல பாடல்களை எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா அங்க பைலாவை போட்டு மிக்ஸ் பண்ணி பாட்டையே கொன்றுவாங்க. அப்ப நமக்கு எதுக்குடா அந்த பஸ்ல ஏறணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த கடுப்புல என்ன பண்றோம்னா சிங்கள சினிமா பக்கம் பெரும்பாலான ஆட்கள் வந்து பார்ப்பதில்லை. நூற்றுக்கு தொண்ணூறு வீதமான ஆட்கள் இங்க உள்ள சினிமாவை பார்ப்பதில்லை தமிழர்கள் அப்படின்னு தான் சொல்லலாம். முஸ்லீம்கள் தான் தமிழர்கள் தான் ஆக மொத்தத்துல தமிழ் பேசக்கூடியவங்க பார்ப்பதில்லைன்னு சொல்லலாம். ஆனா அவங்களுக்கு அது பெருசு அப்படிங்கிறத நான் இங்க சொல்ல வரேன். இதுல இன்னொரு விஷயம், அவங்களுடைய இழப்புக்கு ஒரு மறைவை தெரிவிக்கும் வரை, வருத்தத்தை தெரிவிக்கும் வகையில வந்து நேத்து தாமரை கோபுரத்துல வந்து ஆஹ் வெள்ளை கலரான ஒளி விளக்குகள் வந்து ஒளிரப்பட்டிருந்தது. எப்பவுமே கலர் கலரா வந்து தாமரை கோபுரம் லோட்டஸ் டவர் வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கும். ஆனா நேத்து வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை நிறமாக வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அது ஒரு விஷயமாக இருந்தது. இப்படி பல சம்பவங்கள் அவங்களுடைய மறைவுக்கு வந்து இதுவாக அமைந்தது. நிறைய பேர் பேசினாங்க. மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள்லாம் பேசின விஷயத்தை பார்க்கக்கூடியதாக அதுலதான் இந்த விஷயம், அந்த இந்த பிரபல நடிகை செய்த விஷயம் வந்து அதிகமாக இப்ப அவங்களுக்கு நீங்க சும்மா அவங்களுடைய நேமை வந்து சர்ச் பண்ணி நீங்க கீழே பாத்தீங்கன்னா மிஸ் ஃபியூனரல் இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தேவையற்ற வாச வசை பா வார்த்தைகள் எல்லாம் போட்டு அவங்கள வச்சு செஞ்சிருக்காங்க. அதான் இங்க உண்மையான ஒரு விஷயம்னு சொல்லலாம். இதுக்கு இடையில நான் சொன்னேன் இல்லையா, அந்த பெண்களால பாதி பிரச்சனை வந்துட்டு இருக்கு. அடுத்த காணொளி வந்து பிரான்ஸ் ஜனாதிபதி தன்னுடைய மனைவி கூட ஒரு பயணம் போயிருக்காரு, விமான பயணம். வியட்நாமுக்கு வந்திருக்காங்க ஆசியா சுற்றுப்பயணத்துல. வியட்நாமுக்கு வந்து இறங்கின உடனே தன்னுடைய மனைவி விளையாட்டா கன்னத்துல அடிச்சுட்டாங்க நேத்து. அது அப்படியே இறங்குற இடத்துல வந்து இமானுவல் இமானுவேல் மெக்ரோன், அதுதான் பிரான்ஸ் ஜனாதிபதி. இவருக்கு வந்து வயசு வந்து ரொம்ப கம்மி, மனைவியோட வந்து ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது வயசு ரொம்ப கம்மி அப்படின்னு தான் சொல்லலாம். அப்படி பார்க்கும் பொழுது மேக்ரோனுக்கு நாற்பத்தி ஏழு வயசு. ஆனா மனைவி மேக்ரோனுடைய மனைவி பிரிகேட் மேக்ரோனுக்கு வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு வயசு, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வயசு வித்தியாசம் பொண்டாட்டிக்கும் புருஷனுக்கும்னு சொல்லலாம். அதுல கீழே நான் வந்து மிக பிரபலமான ஒரு தமிழ் ஊடகம் வந்து செய்தி போட்டிருந்தாங்க, அந்த வீடியோவை போட்டு தமிழ் ஊடகம் போட்டிருந்தாங்க. கீழே வந்து கமெண்ட்ஸ் பாருங்க. பிரான்ஸ் நாட்டு அதிபரின் மனைவி அவரை விட முப்பது வயது கூடிய கிழவி, அந்த கிழவி அவரை படிப்பித்த டீச்சர் அப்படிங்கிற மாதிரிலாம் கொசு கன்னத்தில் உட்கார்ந்து இருக்குமியா, அதை ஏன் பெருசுப்படுத்திட்டு இருக்கீங்க? ஊருக்கு தலைக்கட்டா இருந்தாலும் வீட்டுக்கு தொடப்ப கட்ட தானே, என்னதான் ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியா இருந்தாலும் வீட்டுல அவன் அடி வாங்கி தான் ஆகுவான் அப்படிங்கிற மாதிரி பல விமர்சனங்கள் பிரான்ஸ் ஜனாதிபதிக்கு. அங்கேயே ஒரு பொம்பளையால தான் பிரச்சனை, பப்ளிக்ல எப்படி நடந்துக்கணும்னு தெரியாது இல்ல அப்படிங்கிற மாதிரி விளையாட்டா ஏதோ அடிச்சிருக்காங்க போல. அரைஞ்சது வந்து சர்வதேச மீடியாக்களினுடைய கண்கள்ல நேத்து பற்றுச்சு. அதனால அவருடைய ஜனாதிபதியினுடைய வட்டாரங்கள் சொல்லியிருக்கு, அவங்க விளையாட்டு அடிச்சாங்க, இல்ல சீரியஸா எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பல விமர்சனங்கள். பிபிசி, சிஎன்என் அப்படின்னு சொல்லிட்டு சர்வதேச ஊடகங்கள் வந்து மனைவி கணவனை அறைந்த கதை, அதாவது பிரான்ஸ் ஜனாதிபதியே அவனுடைய மனைவி பப்ளிக்ல வச்சு அரைஞ்சிட்டாங்கப்பா, அது விளையாட்டா இருக்குமா இல்ல சீரியஸா இருக்குமான்னு தெரியல, அரைஞ்சது பிள்ளை தானே, இந்த பொம்பளைங்களுக்கு என்னதான் பிரச்சனையோ தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு காணொளிகள் வந்து வைரலாகி இருந்தது. இது இருபத்தஞ்சாம் தேதி நடந்தது, நேத்து நைட்ல இருந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. அதோட மாலினி பொன்சேகா அவர்களுடைய மறைவுக்கு வந்து நாமல் ராஜபக்ஷ அவர்கள் வந்து போயிருந்தாங்க சுதந்திர சதுக்கத்துக்கு, லாஸ்ட் டே நேத்து போயிருந்தாங்க. அப்ப அங்க இருந்து ஒருத்தன் பாருங்க, இவர் தான் நாமல் ராஜபக்ஷ எதிர்கால ஜனாதிபதி வந்திருக்காருன்னு சொல்லிட்டு நாமலுக்கே ஒரு மாதிரி வெக்கம் ஆயிருச்சு நேத்து.
ඒකයි. තමයි මේ තමයි රටේ ඉන්න ඊළඟ ජනාධිපති. මෙතුමා තමයි. මොකද මෙතුමාගේ නැන්දගේ පුතා මගේ යාළුවා මාලන් මහත්තයා. ඒකයි.
அதான் செல்ஃபி வீடியோ எடுத்து அந்த இடத்துல தான் பாருங்க செல்ஃபி வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், நான் சொல்லணும்னு நினைச்சேன். ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்பாக பதுளையில மணிக்கூட்டு கோபுரத்துல ஒரு சகோதரனும் மற்றொரு சகோதரனும், சொன்னேன் இல்லையா உங்களுக்கு கதை, ஒரு அண்ணனை தம்பிக்காரன் என்ன பண்ணிட்டாருன்னா வெட்டிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்து அதுக்கப்புறம் அவர் சிகிச்சை பெற்று திரும்ப வந்து நடு ரோட்ல வச்சு தன்னோட சகோதரனை வெட்டு வெட்டினாலும் வெட்டியிருந்தாரு. மேல இருந்து வீடியோ எடுத்திருந்தாங்க, சைட்ல இருந்து வீடியோ எடுத்திருந்தாங்க, யாருமே பிடிக்க போகல, கையில வேற பெரிய ஒரு அருவாளோட நின்னாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த இடத்துல ஒரு போலீஸ்காரரும் இன்னொருத்தரும் போய் டக்குன்னு பாஞ்சு பிடிச்சி அருவாளை வாங்கி எடுத்துட்டாங்கன்ற ஒரு கதை பார்த்தோம் இல்லையா. இந்த இடத்துல கூட நான் ஒரு பிக்சர் காமிக்கிறேன் பாருங்க.
பிடிக்க போறாங்க. அந்த இடத்துல ஒருத்தன் சிரிச்சு சிரிச்சு வீடியோ எடுத்துட்டு இருக்கான். இது எப்படியாச்சும் கேப்சர் பண்ணி டக்குன்னு போட்டு லைக் வாங்கிடணும்னு சொல்லிட்டு. இன்றைய ஊடகம், இன்றைய மனநிலை, மக்களினுடைய மனநிலை எல்லாம் எப்படி வேலை செய்யுதுனாக்கா, நம்ம செய்யற நல்லதை பத்து பேர் சொல்லி காமிக்கணும் நமக்கு. அது சொல்லி சொல்லியே இந்த அன்றைய காலத்து அரசர்களுக்கு வந்து தன்னுடைய புகழ் பாடி எந்த புலவர் வந்தாலும் பொற்குவியல்களா கொடுத்து அனுப்புவாங்களாம். அதாவது பொன் முடிச்சுகளா கொடுத்து அனுப்புவாங்களாம். ஒவ்வொரு புலவனும் வந்து தன்னை பற்றி எப்படியெல்லாம் புகழ்ந்து புகழ்ந்து கவி பாடணும்னு சொல்லிட்டு ஒரு அரசன் நினைச்சானா, அரசவையில நான்கஞ்சு கவிஞர்களை வச்சே இருப்பாங்களாமா, தன்னை பத்தி புகழ் சொல்லி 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 இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு. அந்த மாதிரியான ஒரு எண்ணம் வந்து ரொம்ப மருகி வந்த நிலை தான் வந்து அருகி வந்த நிலை தான் இப்போ உள்ள அந்த Publicity பைத்தியம் அப்படின்னு சொல்லலாம். பப்ளிக்ல வச்சு நல்லது பண்ற மாதிரி கேமராக்கு முன்னாடி கொண்டு போய் காமிக்கிறது. ஒரு ஏழ்மையான ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு பத்து ரூபா காசு, ஐயாயிரம் ரூபா காசு, பத்தாயிரம் ரூபா காசை கொடுத்துட்டு அவங்களுடைய முகத்தை காமிச்சு அதுல ஒரு Publicity தேடுறது. இப்படி Publicity பைத்தியங்கள் வந்து நம்ம நாட்டுல அதிகமாக இருந்துட்டு இருக்கு. நல்லது செஞ்சா அதை மறைவா செஞ்சுட்டு போங்க அப்படிங்கறதான். அது மாதிரி தன்னை வந்து பிரபலப்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக மலத்தையும் தின்னும் காலம் இது அப்படிங்கறதான் உண்மையான விஷயம். சோ நேத்து நடந்ததை வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி? இது வந்து பொது தளத்துல பேச வேண்டிய விஷயம். அரசியலுக்கு அப்பால ஒரு மனிதனுடைய மனநிலை எப்படியெல்லாம் ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறத பத்தி பேச வேண்டிய ஒரு ஆழமான ஒரு உணர்வு அப்படின்னு சொல்லலாம். இது பத்தி பேசணும் அப்படிங்கிறது எனக்கு வந்து காலையில தோணுச்சு, அதனால பேசினேன். கீழே கமெண்ட் பண்ணுங்களேன், உங்களுடைய கருத்துக்களையும் பார்க்கலாம்.